நல்ல ஒரு கேள்விதான். ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறாங்கன்னா, மாதவிடாய் நேரத்துல குர்ஆனை தொடலாம் என்று தௌஹீதை சேர்ந்த ஒரு சகோதரி என்று சொல்றாங்க. நாங்கெல்லாம் தொடக்கூடாதுங்கிற ஒரு கருத்துல இருக்கிறோம். மாதவிடாய் நேரத்துல வந்து தொழுவத்தான் கூடாது, நோன்பு தான் வைக்கக்கூடாது, குர்ஆன் தொடக்கூடாதுன்னா ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லி தௌஹீதை சேர்ந்த ஒரு சகோதரி சொன்னாங்களாம். அது சரியா இது சரியா ஏன்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, நம்ம மார்க்கத்துல ஒரு காரியத்தை செய்யலாம் செய்யக்கூடாது என்று சொல்வதாக இருந்தா அதை வந்து அல்லாஹ் தான் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் தான் சொல்லணும். அல்லாஹ்வும் ரசூல் என்ன சொல்லி தர்றாங்கன்னு கேட்டா, இந்த மாதவிடாய் காலத்துல தொடக்கூடாது என்று தெளிவான தடை இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மாதவிடாய் நேரத்துல தொழுவாதீங்க இருக்கு. தொழுவாதீங்கன்னு மட்டும் இல்ல, அந்த விட்ட தொழுகையை திருப்பியும் தொழுவக்கூடாது. 3 நாளா 5 நாளா தொழுகை விட்டு போகுதுன்னு வைங்களேன், அவர் ஆளகால் மாறுபடும். சில பேர் ஒரு வாரம் சாட்டு மணிக்கு வச்சுக்கிறாங்க, தப்பு அது. ஒவ்வொருத்தருடைய உடற்கூறுக்கு தகுந்த மாதிரி 3 நாளா 5 நாள் அவரவருக்கு வித்தியாசப்படும். அந்த காலகட்டங்கள்ல அவங்க தொழுவாம இருப்பாங்க. அந்த தொழுகையை பிந்தி தொழுவணுமான்னா தொழுவக்கூடாது, முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நோம்பு விட்டுருச்சுன்னு சொன்னா அந்த நோம்பை என்ன செய்யணும், பின்னாடி அடுத்தடுத்த மாதங்கள்ல வச்சிடணும். இது ஹதீஸ்ல இருக்குதுங்க. எந்த ஒரு குர்ஆன் ஹதீஸ்லயாவது மாதவிடாயில இருக்கக்கூடிய பெண்கள் குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு இருக்குதா? அந்த ஆயத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க சொல்ற சரி மாதிரி தெரியும். என்ன ஆயத்துன்னு கேட்டா, சூரத்துல் வாக்கியாங்கிற அந்த சூறாவுல வரும், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர இதை யாரும் தொடமாட்டார்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது குர்ஆன்ல. அதைத்தான் குர்ஆனுடைய அட்டையில அப்படி எழுதியிருப்பாங்க. அட்டையை திறந்தவன வாக்கியாவுல வரக்கூடிய ஒரு வசனம், அதை என்ன பண்ணிருப்பாங்க, ஒவ்வொரு குர்ஆன்லையும் முதல் பக்கத்துல அதை போட்டு வச்சிருப்பாங்க. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர யாரும் தொடமாட்டார்கள். இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் என்ன சொல்றான், தூய்மையானவங்களை தவிர யாரும் தொடக்கூடாதுங்கிறான். அப்படிங்கும் போது மாதவிடாய்னா ஒரு தூய்மை இல்லாத ஒரு நேரம் தானே, அந்த நேரத்தில் எப்படி தொடுவது? ஒழு இல்லாட்டி தூய்மை இல்லை தானே, அவங்க எப்படி தொடுவது? குளிப்பு கடமையான அவங்க தூய்மை இல்லை தானே, அவங்க எப்படி தொடுவது? சரிமா இருக்குதா உங்களுக்கு? இது கேட்டு நமக்கு கரெக்ட் தானே அப்படின்னு நமக்கு தென்படுகிறது. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு ஒரு போதனை செய்யறான். அல்லதீன இதா உக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், இறைவனுடைய வசனங்களை கொண்டு அவர்களுக்கு அறிவுரை கூறப்பட்டால் லம் யஹிர்ரு அலைஹா சும்மன் வ உம்யானா, குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக அதில் விழமாட்டார்கள்.
குர்ஆன்ல ஒண்ணு சொல்லப்பட்டா அதை சிந்திக்கணும், என்ன அர்த்தத்தில் வருது. அல்லாஹ்வே அது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், இறைவனுடைய வசனங்களை கொண்டவர்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டால் லம் யஹிர்ரு அலைஹா சும்மன் வ உம்யானா, குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள், சிந்திச்சு பார்ப்பார்கள். அதன் அடிப்படையில இந்த வசனத்தை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன கடமை? இப்ப குர்ஆன் இருக்குதுல்ல, குர்ஆன் வந்து நபிகள் நாயகத்துக்கு இறைவனால் தரப்பட்டுச்சு. எப்படி தரப்பட்டுச்சு? புஸ்தகமா பெயிண்டிங் பண்ணி இந்தாங்க அப்படி கொடுத்தானா அல்ல? இல்ல. அல்ல டெய்லி ஒரு பேப்பர் கொண்டு வந்து இந்தாங்க இன்னைக்கு இந்த பேப்பர் வச்சுக்கிறீங்க, இன்னைக்கு இந்த பேப்பர் வச்சுக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கொடுத்தானா? கொடுக்கவே இல்லை. அல்லாஹ் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கொடுத்தது எந்த வடிவத்தில் கொடுக்கல? வரி வடிவத்தில் கொடுக்கல, எழுத்து வடிவத்தில் கொடுக்கவில்லை. வேற எந்த வடிவத்தில் கொடுக்கிறான்? ஒளி வடிவத்தில் கொடுக்கிறான், பேச்சு வடிவத்தில் கொடுக்கிறான். குர்ஆன் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு வந்தது எப்படி தான் வந்துச்சு? பேப்பராக வரல, எழுத்தாக வரல. வழங்குதா உங்களுக்கு? இப்ப அல்ஹம்து சூரா இருக்குது, இந்தாங்க இன்னைக்கு இதை வச்சுக்கிறங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தானா? கொடுத்தா முதல்ல ரசூலுல்லாஹ் வாசிக்க தெரியுமா? அவங்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது. பக்கரா சூறாவை கொண்டு வந்து கையில கொடுத்தான்னு வைங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து வாசிக்க தெரியுமா? வாசிக்க தெரியாது என்பது அவங்களுடைய தனி சிறப்பு. உம்மி நபி, அவங்க எழுத படிக்க தெரியாத நபி. அப்ப நபிகள் நாயகத்துக்கு குர்ஆன் எப்படி வந்தது? வரி வடிவமாக வந்ததா, ஒளி வடிவமாக வந்ததா? என்ன வடிவம் வந்துச்சு? ஒளினா ஓசை, ஒளி வடிவமாக வந்ததா, வரி வடிவமாக வந்ததா? எப்படி வந்துச்சு? வரி வடிவமாகவா? இல்ல. நல்லா தெரியுதுல. இப்ப வாங்க குர்ஆனுக்கு. தூய்மையானவர்களை தவிர இதை யாரும் தொடமாட்டார்கள்னா ஒளியை எப்படி தொடுறது? குர்ஆன் வந்தது எப்படி? பேப்பரா வந்திருந்தா இதை தொடமாட்டார்கள் சொல்லலாம். இப்ப நான் பேசுறேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லுங்க பாப்போம். இதை யாராவது தொட்டு காட்டுங்க. அர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறேன், இதை யாராவது தொடுங்க பார்ப்போம். தொட இயலுமா உங்களுக்கு? அர் ரஹ்மான் ரஹீம் நான் எழுதுறேன், தொடலாம். அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறேன், தொட இயலுமா? ஓதுவதை யாராலும் தொட இயலுமா? தொட இயலாது. அப்ப இந்த குர்ஆன்ல வருது வாஸ்தவம் தான். என்ன வருது? தூய்மையானவர்களை தவிர யாரும் இதை தொடமாட்டார்கள் வருது. இதை தொடமாட்டார்கள் சொன்னா, இதை என்றால் இந்த ஓதுவதையா அல்லது பேப்பரையா? பேப்பரா இருந்தா தான் தொட முடியும். ஆனா பேப்பரை வர்றது குர்ஆன்.
குர்ஆன் வந்து எப்படி வரல? பேப்பரா வரல, பேப்பரா வரல, ஓதுதலா தான் வந்திருக்குது. ஜிப்ரீல் வருவாரு, ஓதி காட்டுவாரு, மனப்பாடம் பண்ணிக்கிருவாங்க, திருப்பி ஓதி காட்டுவாங்க. இதுல தொடுற மேட்டர் வரல. குர்ஆன் வந்து தொடும் வகையில் வரவே இல்லை, காதில் கேட்கும் வகையில் தான் வந்தது. கையால் தீண்டும் வகையில் என்ன செய்ய குர்ஆனு வரவே இல்லை. அப்படிங்கும் போது இந்த வசனம் இதை சொல்லுமா? எந்த வசனம்? இதை தொடமாட்டார்கள் என்பது இந்த அர்த்தத்தில் வந்து இருக்குமா? நான் என்ன சொல்றேன், தொடுற மாதிரி ஒன்றை தந்தா தான் தொடமாட்டார்கள் தொடுவார்கள் என்ற பேச்சே வரும். ஓதி காட்டிட்டு இதை தொடமாட்டார்கள் சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. அப்ப அது என்ன அர்த்தம் என்றால் நல்லா விளங்கிக்கணும். என்ன அர்த்தம்னா, இந்த குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடம் இந்த வருதுன்னு மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க. அப்ப எதிரிகள்லாம் சொன்னாங்க, இல்ல இவருக்கு வந்து சைத்தான்கள் வந்து என்ன செய்யுது, ஓதி காட்டுறாங்க, அல்லாஹ்ட்ட இருந்தெல்லாம் வரல, இந்த குர்ஆன் எங்க இருந்து வரல, அல்லாஹ்ட்ட இருந்து வரல, சைத்தான்கள் வந்து தீவிரத்தை கெடுத்து விட்டாங்க, அதைத்தான் இவர் அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சுன்னு ஏமாந்து போய் சொல்றாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், அடே பாவிகளா, இந்த குர்ஆன் எங்க இருந்து வருது தெரியுமா? இதான் பாயிண்ட். லாயமசு இல்லல் முத்தஹரூன் இருக்க, அதுக்கு முந்தின வசனத்தை விட்டுறாங்க. இது எதை சொல்லுதுங்கிறத விளங்குறதுக்கு முந்தி போனா தானே விளங்கு. அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். மூணு வசனம். இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், அடுத்த வசனம் ஃபீ கிதாபின் மக்னூன், அடுத்த வசனம் லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன். இந்த மூணையும் சேர்த்து பார்த்தா இவங்க சொல்ற அர்த்தத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், இது இப்லீஸ் இருந்து வந்தது இல்ல, இது ஷைத்தான் இருந்து வந்தது இல்ல, வேற எங்க இருந்து வருது? இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன், பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலே. பாதுகாக்கப்பட்ட ஏடுனா எது? லவ்ஹுல் மஹ்பூல். அல்லாஹ்விடத்துல ஒரு பாதுகாக்கப்பட்ட ஏடு இருக்கிறது. அது அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் எங்க இருக்கு தெரியுமா? பாதுகாக்கப்பட்ட ஏட்டுல இருக்குது. இப்லீஸ்லாம் அங்க போக இயலாது, ஷைத்தான்லாம் அதை தொட முடியாது. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்கள் தான் மலக்குகள். இந்த மலக்குகளை தவிர யாரும் அங்க போக முடியாது. எங்க இருந்து வருது இந்த மெசேஜ்? லவ்ஹுல் மஹ்பூல்ல இருந்து வருது. அதை போய் இப்லீஸுக்கு தொட இயலாது. அதை யார் தான் தொட இயலும்? முத்தஹருன்னா தூய்மையானவர்கள் தான் மலக்குகள் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ்ல இருந்து ஏராளமான சஹாபாக்கள் அது மலக்குகளைத்தான் குறிக்குதுன்னு விளக்கம் சொல்றாங்க. அப்ப இது எதுக்கு பதில் கேட்டா, சைத்தான்கள் சொன்னதை அல்லாஹ் சொன்னதா நினைச்சு இவர் ஏமாந்து போயிட்டாருன்னு விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், அடே சைத்தான் எப்படி அங்க போக இயலும்? பாதுகாக்கப்பட்ட ஏட்டில நான் வச்சிருக்கிறேன், அது மலக்கு தானே போய் தொட முடியாத. மலக்கு அப்ப தொடுற மேட்ரு தான் இது, தொடுற மேட்ரு இல்ல.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுவதை யாரும் தொட இயலாது. லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல எழுதி இருப்பதை தொட இயலும். யார் தொட இயலும்? லா யமஸ்ஸுஹு, அதை தொடமாட்டார்கள். இல்லல் முத்தஹரூன், மலக்குகளை தவிர, தூய்மையான வானவர்களை தவிர யாரும் தொடமாட்டார்கள். இது என்ன இல்லை, இப்லீஸுக்கு அங்க வேலை இல்லை, சைத்தானுக்கு வேலை இல்லை. மலக்குகள் மாத்திரம் எதை போய் தொடுவார்களோ அங்கே இருந்து இது வருது. பாயிண்ட் வழங்குதா? இந்த ஆயத்தை பாதியை கட் பண்ணிக்கிட்டு மூணு வசனத்தையும் சேர்த்தால் அர்த்தம் வேறையா போகுது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுல லா இலாஹன்னு கட் பண்ண மாதிரி இவன் என்ன பண்றான், மூணும் சேர்ந்து ஒரு அர்த்தம். முதலனை விட்டுப்புட்டு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன் எடுத்து போட்டு குர்ஆன் ஆயத்தை பொருத்தமில்லாத இடத்துல அவர்கள் பயன்படுத்தி கொண்டு தப்பான ஒரு அர்த்தத்தை செய்து கொண்டு தூய்மை இல்லாட்டி தொடாத. இந்த தொடர மேற்று பின்னாடி வருது. இந்த குர்ஆனை வந்து அல்லாஹ் இருந்து பேச்சு வடிவமாக வந்து விட்டது, அதை எழுத்து வடிவமாக பின்னாடி ஆக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்ல சஹாபாக்கள் எழுதிக்கிட்டாங்க. பாயிண்ட் வழங்குதா? இது ஒரு மேட்டர். இந்த ஆயத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அடுத்து இப்படி வைங்க, இந்த குர்ஆன் இருக்கிற எழுதுறாங்க. வஹி வந்தோட ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை கூப்பிடுவாங்க. சில பேர் எழுத தெரிஞ்ச, எல்லாருக்கும் எழுத தெரியாது. சஹாபாக்கள் ஒரு 15-20 பேர் தான் எழுத தெரியும், பாக்கி பேர்லாம் எழுத தெரியாது. எழுத தெரிஞ்ச கூப்பிட்டு எழுதி கேட்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து எழுத கூப்பிடும் போது ஒழு செஞ்சிட்டீங்களா, உனக்கு ஒழு இருக்குதா, அப்பதான் எழுத சொல்லுவேன் சொன்னாங்க. கூப்பிடு, ராத்திரில வரும், சாமத்துல வரும், காலையில வரும், பகல்ல வரும், வேலையில இருப்பாங்க, வயல்ல இருப்பாங்க, கடையில இருப்பாங்க, ஓடியாந்துருவாங்க, உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த எழுதுறதுக்கு ஒழு தேவை, தூய்மை தேவை என்று இருந்தால் ஒரு தடவையாவது எழுதுற ஆட்களை கூப்பிட்டு ஒழு இருக்குதா, உனக்கு ஒழு இருக்குதா, உனக்கு ஒழு இருக்குதா, நீ குளிச்சுட்டு வந்தியா, நீ குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கேட்டாங்களா? வந்தா உடனே கூப்பிட்டு எழுத சொல்லுவாங்க. அப்ப இதுல எது முக்கியம் விளங்குது? இந்த எழுதுறது என்பது நம்ம வசதிக்காக வேண்டி பின்னாடி செஞ்சு கொண்ட வேலையை தவிர இதுக்கு ஒழுவுக்கும் தூய்மைக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த குர்ஆன் வசனங்களை எழுதி அண்டை நாட்டு மன்னர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழைப்பு கொடுப்பாங்க, நீங்க வந்துருங்க இஸ்லாத்துக்கு. அதுக்கு எதை எழுதி அனுப்புவாங்க? குர்ஆன் ஆயத்தை எழுதி அனுப்புவாங்க. யாருக்கு அனுப்புறாங்க? யாருக்கு? முஸ்லிம் அல்லாதவருக்கு போகுது. முஸ்லிம் அல்லாதவர் வந்து கொள்கையில உள்ளத்துல தூய்மை இருக்காதவருக்கு தான். உடல் தூய்மையா இருந்தா கூட கொள்கை ஏத்துக்கிறதுனால பல பல தப்பான நம்பிக்கைகள் இருக்கும்ல, அவர்கிட்ட போய் இந்த கடிதம் கொடுக்கப்படுது. குர்ஆன் வசனம் இருக்குது, அவர்கிட்ட கொடுப்பதற்கே ரசூல் அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி தூய்மை அவசியம் என்று இருந்தால் அவன்கிட்ட கொடுத்துறாருன்னு சொல்லிருக்கணும். அப்படி நடந்துச்சா? அப்ப குர்ஆன் வந்து இன்னும் சொல்ல போனால் குர்ஆன் வந்து சிந்திக்கிறதுக்கு எல்லாம் வந்திருக்கலாம். சிந்திக்கிறதுக்கு டைமிங் போடவே இல்லைமா? எப்ப வேணாலும் சிந்திக்கலாம், எப்ப வேணாலும் படிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நம்ம பார்க்கணும், குர்ஆனிலிருந்து நம்ம அப்புறப்பட்டதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி குர்ஆன்ல தப்பா இவங்களை அர்த்தம் செஞ்சுக்கிட்டு உழு இருக்கணும், அது இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு மேல குமுதம் படிக்குது எல்லாம் உட்காந்து.
அந்த நேரங்களை அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறது போல என்ன செய்யறது? உட்கார்ந்துகிட்டு மாதவிடாய் நேரத்துல ராணி குமுதல் அழிக்கு தான் போட்ட வேண்டியது. ஏன் படிக்க கூடாது? அது சிந்திக்கிறதுக்கு குர்ஆன் வந்து மனிதனுக்கு நேர் வழி காட்டும். சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப சிந்திக்கிறதுக்கும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் எல்லா நேரமும் பொருத்தமானது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எதுக்குல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்குலாம் டைமே கிடையாது. குளிப்பு கடமையான, சரி, குளிப்பு கடமையாம சாப்பிடுறோம், பிஸ்மில்லா சொல்லி தாங்க சாப்பிடுறோம். முன்னாடி நம்ம சுத்தம் இல்லை, எப்படி பிஸ்மில்லா சொல்றது? அப்படி இருக்க இயலுமா? குளிக்கும் போதே பிஸ்மில்லா சொல்லி தானே குளிக்கிறோம். அதுலயே அல்லாஹ்வுடைய பேர்லாம் வந்துருது. பிஸ்மில்லாவே ஒரு வசனம் தானே குர்ஆன்ல. நீ சாப்பிடும் போது பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட்டாலே குர்ஆனை சொல்லி தானே சாப்பிடுற. அது மட்டும் செய்யாம அப்ப அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த அஜர்த்துமார்கள்லாம் சொல்றாங்க, ஒழு இல்லாம குர்ஆனை ஓதலாம், ஒழு இல்லாம தொடத்தான் கூடாது. பாயிண்ட் எப்படி? ஒரு ஆளுக்கு ஒழு இல்லைன்னு வைங்களேன், அவர் குர்ஆனை ஓதுறது தப்பு இல்லையா?